குதிரைக்கு ரெண்டு ஹேண்ட்லர்ஸ் தவிர எல்லாரும் த- வெளியில் நில்லுங்க. ரிங்ல இருந்து வெளியில் நில்லுங்க. வீரா வரதராஜன் ஃப்ரெண்ட்ஸ் டேக் ரிங்ல இருந்து வெளியில் வந்துருங்க. ஒரு குதிரைக்கு ரெண்டு பேர் மட்டும்தான் அலௌடு. ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் மூணு பேர் அலௌடு. உங்களை அடையாளம் காட்டுறது ரொம்ப ஈஸி. டிஷர்ட் போட்டவங்களா யாருன்னு தெரியும். ரிங் விட்டு வெளியில வந்து நின்னுங்க. வாங்க வாங்க வாங்க.
நாராயணசாமி நவருங்க.
சரிங்க.
வா வா வா, செம செம செம, சூப்பர்.
பின்னாடி வர்றது அவருதேவா? அது பின்னாடி வருது அவரு, அது இவருதேவா?
Veera Varadarajan அவர்களின் நுக்ரா மேர் சிலுக்கா
This is the last horse.
சிலுக்கா.
காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில்க் சிலுக்கு.
சிலுக்கா.
குதிரையின் பெயர் சிலுக்கு.
சிலு.
சிலுக்குவார்பட்டி வீரா வரதராஜன் அவர்களை வரவேற்பதில் விழாக்குழு மகிழ்ச்சி கொள்கிறது.
Vijay Senathipathi, stallion name Samurai, tag number two eighty five.
Other end of the ground.
Next one, Colt Rana, two teeth category. S S Stud Farm Arun. Judges, the next horse வரலாங்க. Nukra mare open category horses கொண்டு வரலாம். வீராண்ணா. அடுத்த கேட்டகரி நொக்ரா மேருங்க. Nukra mare open category. Nukra mare open category
ஆ, என்ன கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. இருக்கிற இங்க கலவரமாவே போயிருச்சு.
நீங்க கொஞ்சம் வந்து வாங்கிருங்க. எம்எம் ஃபார்ம்ஸ் பவனமுகி இன்னும் டேக் வாங்கல, வந்து வாங்கிருங்க. M Sri stud farm Dalbir tag number.
ஏய், சவுண்ட் விடுவேன்.
தம்பி, அஹ், நீங்க ஏங்க நீங்க sir sir white shirt sir, ரிங்குக்கு வெளியில போயிருங்க சார்.
நம்ம திருப்ப முடியா?
போங்க போங்க, ரிங்குக்கு வெளியில போயிருங்க, போங்க.
ஏங்க பேரிகேடுக்கு வெளியில்
எங்க தனவர்ஷம் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. உங்க ஹார்ஸ் மட்டும் தான் பெண்டிங்.
தனவர்ஷன், மிஸ்டர் தனவர்ஷன், உங்க ரெண்டு குதிரை இன்னும் வரலைங்க.
லேட்டாக வந்து கொண்டிருக்கும் வீராணன் ஒரு நிமிஷம். அலை பண்ணுங்க. இந்த ஹார்ஸ்க்கு த்ரீ ஹேண்ட்லர்ஸ் வராங்க. Colt Musa of Adil stud.
Adil stud farm mister ஃபரிதின் குதிரை மூசா தற்பொழுது காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மார்வாடி இன குதிரையின் வளர்ந்த பெண் குதிரையாகும், சாரி ஆண் குதிரையாகும். மன்னிக்கவும், இது டூ டீத் கோல்ட், இரண்டு பல் குதிரை. இன்னும் வளரும் நிலை இதற்கு இன்னும் பல வருடங்கள் உண்டு.
இல்ல, மைக் ஒர்க் ஆக மாட்டேங்குது. மைக் ஒர்க் ஆக மாட்டேங்குது. வீடியோ எடுத்து அனுப்புறேன் வேணா வெய்ய. எனக்கு எதுவும் கேட்க மாட்டேங்குது. தெரியுதா இல்லையா? தெரியுதா இல்லையா? நிறைய கலர்ல கொண்டு வரேன். அங்க ஒரு குதிரை வருது.
அனுமதித்துள்ளோம்.
Orathanadu dean mister Senthilkumar, doctor Senthilkumar சாரை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
தற்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அக்னி ஹார்ஸ் ஷோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான மார்வாரி டூ டி தற்பொழுது நுக்ரா ஸ்டாலியான்ஸ்க்கான கேட்டகரி ஷோ நடந்து கொண்டிருக்கிறது. நுக்ரா என்பது வெள்ளை குதிரைகளை நுக்ரா என்று அழைப்பர். ஸ்டாலியான் என்பது வளர்ந்த ஆண் குதிரைகளாகும்.
Tag number two eight nine tag number two eighty nine stallion Bheeshma.
என்ன ரைடிங் ஓடுறீங்களா? அதாங்க இப்பதான் குண்டு குதிரை ஷோ ஆரம்பிச்சிருக்கு. நீங்க அங்க பொட்டை குதிரை ஓட்டினீங்கன்னா இங்க ஆடாடு நாடு.
தயவு செஞ்சு கோழிக்காரர் சத்யண்ணன் ஒத்துழைப்பு தந்து
நீங்க பாருங்க என்ன ஆட்டம் ஆடும் பாருங்க.
டேக்கிங்க டேக்கிங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. நீங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஸ்டாலியன் கரண் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. ஏங்க மகாராணி ஸ்டட் ஃபார்ம்ல இருந்து ஸ்டாலியன் மருது இன்னும் வரல.
அப்பா அப்பா அப்பா
மருதுங்களா? Okay okay.
ஆ சரி சரி சரி. ஆ சிக்னலா?
ஏங்க அடுத்தது மார்வாரி மேர் கேட்டகரி ரெடி ஆயிக்கோங்க. ரிங்குக்கு கொண்டு வரலாம் ஹார்சஸ். இன்னும் ரெண்டே ஹார்ஸ் தான் இருக்கு. இது முடிஞ்சதும் மார்வாரி மேர் ரிங் ஸ்டார்ட் ஆயிடும்.